ஹலோ.
ஹலோ.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஹலோ மா அபிஷேகா?
ஆ ஆமாங்க சார். Good evening sir.
ஆ தம்பி வணக்கம். குட் ஈவினிங் தம்பி. நான் அன்பில் மகேஷ் பேசுகிறேன்ப்பா.
ஆ சொல்லுங்கள் சார்.
பார்த்தேன் உங்கள் செய்தி உங்கள் செய்தி பார்த்தேன். டென்த்து படிக்கிறீங்களா?
ஆ ஆமாங்க சார்.
ஸோ ஹாப்பிப்பா. ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களோட கண்டுபிடிப்பை பார்க்கும்பொழுது.
தேங்க்யூங்க சார்.
ஆல்மோஸ்ட் நம்ம பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ரோல் மாடல் மாதிரி இப்போ திகழ்கிறீங்க நீங்கள்.
ஓகேங்க, தேங்க்யூங்க சார்.
நல்லா அந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுங்க, இன்னோவேட்டிவாக பண்ணுங்க.
ஓகேங்க சார்.
ஏன்னா இப்போ இந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது நம்ம சிஎம் சரி, நம்முடைய டெப்டி சிஎம்லாம் அவங்களாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க.
ஓகேங்க சார். Thank you sir.
ஏன்னா இப்போ உங்களை மாதிரி பிள்ளைங்க தான் நம்ம நமக்கு தேவை நமக்கு.
ஓக் ஓகேங்க சார்.
நல்லா நல்லா இது படிங்க. நீங்கள் ஆசைப்படுற மாதிரியே சயின்ஸ் குரூப் எடுங்க லெவன்த்தில்.
ஓகேங்க சார்.
நீங்களும் ஏதாவது சஜஷன் சொல்றதா இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம we can do that in the school.
ஓ ஓகேங்க சார்.
சரிப்பா, டேக் கேர்ப்பா. பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள்.
த ம் ஓகேங்க சார்.
நல்லா பண்ணுங்க, நல்லா படிங்க.
ஓகேங்க.
ஆல்.